மக்கள் எந்த அளவுக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சரோடு இருக்கிறார்கள், பேசிய ஒன்றிய கல்வித்துறை அமைச்சருக்கு எப்படி எதிர்ப்பாக இருக்கிறார்கள் என்பதை கூட்டத்தினூடே வந்த பொழுது அந்த ஆக்ரோஷத்தை என்னால் பார்க்க முடிந்தது. அந்த அளவுக்கு ஒன்று கூடியிருக்கிற அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளும் பொழுது, இன்றைக்கு ஒன்றியத்தினுடைய கல்வி அமைச்சர் அவர்கள் சொல்லியிருப்பதை பார்த்தால் நாம் அவருக்கு நன்றி சொல்ல வேண்டுமோ என்று கூட தோன்றுகிறது. தமிழ்நாடே இன்றைக்கு ஒன்றுபட்டு இருக்கிறது. கட்சிகளுக்கு அப்பாற்பட்டு அத்தனை பேருமே இன்றைக்கு ஒன்றிய அரசுக்கு எதிராக, தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு ஆதரவாக இன்றைக்கு ஒன்று திரண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் நன்றி தெரிவிக்க வேண்டும். அவருக்கு மட்டுமல்ல, அவரை சார்ந்த அந்த கட்சிக்காரர்களுக்கும் பல்வேறு கருத்துக்களை சமூக வலைதளத்திலே அவருக்கு ஆதரவாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே, அவர்களுக்கும் நன்றி சொல்லியாக வேண்டும். இன்றைக்கு இந்தியை அதை பற்றியும் விளக்கமாக இங்கே பேசினார்கள். இந்தி என்பது எந்த விதத்திலே நமக்கு பயன் தரும் ஒரு பெரிய விஷயமே அல்ல. இந்தியை கற்றுக்கொள்வதும் பெரிய விஷயமே அல்ல. நான் 1983 86 வரை அசாமில் இருந்தவன். 3 மாதத்திலே இந்தியை கற்றுக்கொண்டு பேச ஆரம்பித்தேன் அங்கே. அதுக்கு எதுக்கு நான் இந்தி படிக்கணுங்க? அங்க வேலைக்கு போன பின்னாடி 3 மாசத்துல நான் இந்தி கத்துக்கிட்டேன். எதுக்கு நம்ம இங்க பாடம் படிக்கணும்? 12 வருஷம் படிக்கணுமா? எந்த தேவையும் இல்லை. ஏதாவது ஒரு மொழி, ஏதாவது ஒரு மொழி என்று இவர்கள் பிதற்றுகிறார்கள். அதெல்லாம் பொய். இதை ஏமாந்தோம் என்று சொன்னால் அந்த பள்ளிகளிலே இந்திக்கும் சமஸ்கிருதத்துக்கும் மட்டும்தான் ஆசிரியர்கள் இருப்பார்கள். வேற யாரும் இருக்க மாட்டாங்க வேற மொழிக்கு. இப்ப 50 மொழி இருக்கு, 50 மாணவன் இருக்கான். ஆளுக்கு ஒரு மொழியை தேர்ந்தெடுத்தான்னு சொன்னா இவன் 50 வாத்தியார் போடுவானா? எப்படி போட முடியும்? பிராக்டிக்கலா அது எப்படி பாசிபிள் ஆகும்? இவங்களை பொறுத்தவரைக்கும் இது பிளாக்மெயில் அரசாங்கம். பிளாக்மெயில் அரசாங்கம்ங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எல்லாமே பிளாக்மெயில். எதை பார்த்தாலும் பிளாக்மெயில். நீ யூஜிசியில எங்க உறுப்பினரை சேர்த்துக்கிட்டா தான் நான் ஆளுநரை நியமிப்பேன். பல்கலைக்கழகத்தை பூரா காலி பண்ணிட்டாங்க, ஆளுநர் நியமிக்க மாட்டாங்க. அது ஒரு பிளாக்மெயில். உதய் திட்டத்தில் சேர்ந்தா தான் மின்சாரத்துக்கு பணம் கொடுப்பேன்னு சொன்னான், கொடுக்க வேண்டியதை. அங்க ஒரு பிளாக்மெயில். இப்ப நம்ம இந்த பிளாக்மெயிலுக்கு ஏமாந்தோம்னு சொன்னா அந்த பாதிப்புங்கிறது மிக அதிகமாக இருக்கும். அதே போல இந்தியை தாண்டி நீங்க வந்து நான் சொன்ன இந்தி வந்து அது ஒண்ணுமில்லை. பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னதுதான் எனக்கு ஞாபகத்துக்கு வருகிறது. இந்தியில என்ன இருக்குது, எங்களுக்கு நீ என்ன கத்து தர போற? தமிழ்ல இல்லாதது இந்தியில என்ன இருக்கு, நீ என்ன கத்துக்க போற? பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னார், பார்வை இழந்த ஒருவனை வைத்து அவன் சொன்னானாம், பார்வை உள்ளவனுக்கு உனக்கு நான் வழிகாட்டுகிறேன் என்று. இதை விட ஒரு உதாரணம் சொல்ல முடியுமா? பார்வை இல்லாத ஒருவர் பார்வை உள்ள ஒருவருக்கு வழிகாட்டுகிறாராம். அப்படி இந்தியில ஒண்ணுமே கிடையாது. அப்படிப்பட்ட இந்தியை கொண்டு நமக்கு கற்பிப்போம் என்று சொன்னால் அது எந்த விதத்தில் நடக்கும்? அதே மாதிரி மூணாவதுல ஒரு பரீட்சை, அஞ்சாவதுல ஒரு பரீட்சை, எட்டாவதுல ஒரு பரீட்சை. ஒரு உதாரணம் சொல்றேன். என் கூட 4ஆம் வகுப்புல ஒரு நண்பர் படித்தார். 2 முறை 4வது பாஸ் ஆகல, அப்படியே நின்றார். எட்டாவதுல என் கூட ஒரு நண்பர் படித்தார். அவர் 2 வருஷம் ஃபெயில் ஆயிட்டார், அப்படியே நின்றார். பள்ளிக்கூடம் போக மாட்டாங்க. 2 முறை ஃபெயில் ஆயிட்டா அப்புறம் ஜூனியர் கூட படிக்கணும். யார் பள்ளிக்கூடத்துக்கு போவாங்க? ஜூனியர் கூட, இளைஞர்கள் கூட படிக்கணும், போக மாட்டாங்க. ஸோ மொத்தத்தில் நம்ம கொள்கையை, கல்வியை தமிழ்நாட்டில் அழிக்கிற முயற்சியோடு அவர்கள் இறங்கி இருக்கிறார்கள். அதனால் இந்த நேரத்தை பொறுத்தவரை இந்த எதிர்ப்பென்பது கண்டிப்பாக காட்ட வேண்டிய ஒன்று. அதை தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் தனியாக ஒரே வார்த்தைகளை சொல்லியிருக்கிறார். எங்களுடைய தனி குணத்தை, தமிழர்களுடைய தனி குணத்தை நீங்கள் பார்க்க வேண்டியிருக்கும் என்று அங்கு தெளிவாக சொல்லி இருக்கிறார். ஆனால் இதை பொறுத்தவரை bjp காலை ஊனும் கையை ஊனும் இவன் ஏமாத்திக்கிட்டே இருக்கிறான். இன்னைக்கு இப்ப மாநில தலைவர் தமிழ்நாட்டில் bjp ஆட்சிக்கு வந்தால் தான் நான் செருப்பு போடுவேன்னு சொல்றார். அப்படிதான் சொன்னார். bjp தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வந்தால் தான் அவர் செருப்பு போடுவாராம். மவனை, ஜென்மத்துக்கு நீ செருப்பு போட மாட்ட, வாய்ப்பே கிடையாது. உனக்கு செருப்பு போட வாய்ப்பே கிடையாது. அதனால அந்த ஆசையெல்லாம் விட்டுருங்க. இவ்வளவு நாள் அப்படியே பெட்டிக்குள்ள படுத்து அப்படியே பெட்டி திறந்து திறந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இப்ப இந்த இந்தியில அவங்க உதிர்த்திருக்கிற வார்த்தை அந்த பெட்டிக்கு ஆணி அடிச்சு நீ இன்றைக்கு சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்து.